டூரெல்லாம் போகலாம், பட் அங்கே ஒருத்தவங்க ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறக்காக அவங்ககிட்ட பேசலாம், பேசாமலாம் இருக்க வேணாம். அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணால் மட்டும் 1க்கு 2 3 டைம் யோசிச்சுட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா இந்த படத்தோட ஒன்லைன் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் ப்ளஸ் அவங்க பொண்ணு 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ஹீரோயினுக்கு டைவர்ஸ் ஆக போகுது. சரி கடைசியாக ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பு போவாங்க. அங்கே போனால் ஒரு ஃபேமிலியை மீட் பண்ணுறாங்க. அவங்க அவ்வளோ நல்லா பழகுறாங்க. அந்த ஊர்லேயே இருக்குல்லையே அவங்க தான் நல்ல மனுஷங்களாக இருக்காங்க. சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க. இவங்களும் சரி கொஞ்ச நாள் ஸ்டே பண்ண தான் போகிறோம், எதுக்கு ஹோட்டல் எல்லாம் இருக்கணும், இவங்க வீட்டுக்கு கூப்பிட்றாங்களே அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இருக்குது ட்விஸ்ட்டே. அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, எதுக்காக அவங்க போகிற வீட்டில் ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் இவங்களை வார்ன் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல த்ரில்லர் படம். படத்தோட பேர் வந்து Speak No Evil. இது என்ன ஓடிடியில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு நல்ல த்ரில்லர் படம், போர் அடிக்காமல் தான் போச்சு படம். மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் தான் Speak No Evil.